உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்தால் அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி dhanusu rasi அன்பர்களுக்கு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நான்கு கிரக சேர்க்கையால் ஏற்படக்கூடிய யோக பலனை பற்றி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு பண்ணலான்ற விஷயங்களை முதற்கொண்டு சொல்ல போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். dhanusu rasi அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, உங்கள் ராசியாதிபதி குரு, சூரியன், புதன், அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன், நான்கு கிரகங்கள் பன்னிரெண்டு ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையை மட்டும் சேர்க்கை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்குது. இந்த கிரக சேர்க்கையாகப்பட்டது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்றத பார்ப்போம். dhanusu rasi என்பது ஏற்கனவே தொழிலில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி வந்து இப்போ தான் கொஞ்சம் ஏழரை சனிலாம் தாண்டி கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகிட்டு வரீங்க. சில பேருக்கு இன்னும் கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இன்னும் அதனால் சில தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய dhanusu rasi என்பது இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அது என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, இந்த பன்னெண்டு நாட்கள், நிறைய நாட்கள்லாம் கிடையாது, நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது வெறும் பன்னெண்டு நாட்கள் மட்டும்தான். இந்த பன்னெண்டு நாட்களில் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் வாங்குனீங்கன்னா அது தீராத கடனாக மாறிடும். நீங்கள் அதை சமாளிக்கவே முடியாது. பெரிய லெவலில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்குது. அப்போ எங்களுக்கு நல்லதே பிறக்காத சார், நல்லதே நடக்காதுன்னு கேட்டால் நல்லதும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம், நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட புதிய முயற்சிகளை செய்யணும். தொழில் முயற்சி அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் கஸ்டமரை ஃபாலோ பண்ணுறது. யாருக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பீங்க, கடந்த காலகட்டத்தில் அவங்க அப்புறம் சொல்கிறேன் இப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி அப்படியே லேட் பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதே போல் உங்களால் ஏதோ ஒரு விஷயங்கள் தடங்கள் இருக்குது, தடை இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிகிட்டே வரணும். நிறைய dhanusu rasi என்பவர்கிட்ட என்கிட்ட எல்லாம் இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வருத்தங்கள் நீண்ட நாளாக இருக்குது. அதற்கான தீர்வாக இந்த நான்கு கிரக சேர்க்கை இருக்க போகுது.
ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு நான்கு கிரகம் சேர்க்கும்போது உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ரெண்டாவது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த சிவ வழிபாடு இந்த பன்னெண்டு நாட்கள் செஞ்சிங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். தொழிலில் ஏற்பட்டக்கூடிய தாமதங்கள், பிரச்சனைகள், எனக்கு வளர்ச்சியே இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டம் அந்த பன்னெண்டு நாட்கள். ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாட்கள். நிறைய dhanusu rasi என்பது வேலை இல்லாமல் இருக்கீங்க. அப்போ இந்த பன்னெண்டு நாட்களில் உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ எல்லார்கிட்டையும் பேசுங்க, எல்லார்கிட்டையும் உங்களோட அப்ளிகேஷன் கொடுங்க. கண்டிப்பாக இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வரக்கூடிய அடுத்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், வேலையை விடாமல் இந்த பன்னெண்டு நாட்களில் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை விட நல்ல வேலையில், ஏன்னா நிறைய dhanusu rasi என்பவர்கள் வந்து ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருப்பீங்க. அந்த நேர்மை நியாயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே கம்பெனியில் ரொம்ப வருஷமாக இருக்கேன், பட் எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, என்னை மதிக்க மாட்றாங்க, எனக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்கன்னா ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்திலே இருக்கீங்க. சில பேர்லாம் வயசாகிடுச்சு, அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணுறீங்கன்னா தேவையில்லாமல் உட்காந்து நீங்கள் எதையும் செய்ய முடியாமல் அப்படியே ஏதோ இருக்கிற விஷயத்தை அப்படியே ஓட்டிகிட்டு வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. அதனாலே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடன், உங்களால் ஒரு ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு வீடு வாங்கின கடனை சரியாக கட்ட முடியல, ஏதோ ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் பார்த்திங்கன்னா அந்த இஎம்ஐ கட்ட முடியல, கடன் பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த பன்னெண்டு நாட்களில் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேறு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் நல்ல சம்பளம், உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வாய்ப்பு வரும், நல்ல உத்தியோக ஸ்தானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த பன்னெண்டு நாட்களில் உங்களுடைய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. நீங்கள் இல்லை சார் எனக்கு இந்த டைமில் வந்து எந்த எக்ஸாம்ஸ் இல்லைனா கூட அதற்கான அப்ளிகேஷன் போடுறது, அதுக்கான கிளாஸஸ் சேர்றது, அதுக்கு படிக்கிறது, அதுக்கான பிரார்த்தனைகள் எல்லாமே நீங்கள் சிவன் கோயிலில் வச்சிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். யாரெல்லாம் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறேன், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறேன்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதேமாதிரி நான் படிக்கிறதுக்கு போகிறேன் சார், நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் படிக்கிறதுக்கு, இதுக்கு இந்த நேரம் சரியா அப்படின்னு கேட்டால் இந்த நேரத்தில் எந்தெந்த கண்ட்ரியில் உங்களுக்கு படிப்பு கிடைக்கும் அப்படின்னு அதெல்லாம் எடுங்க. அதெல்லாம் எடுத்து இந்த பன்னெண்டு நாட்களுக்குள்ளே ஒரு ஃப்ரீஸ் பண்ணி வச்சு அதுக்கு மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு படிக்கிறதுக்கு போய் படிக்கிறதுக்கான யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக பன்னெண்டு நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வெளியூரில் வேலை பார்க்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிறந்த ஊர்லேருந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. மனைவியை பிரிந்து, அம்மா அப்பா பிரிஞ்சு வெளில வேலை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய கம்பெனியில் ஏதாவது உங்கள் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் வெளிநாடு போய் வேலை பார்க்குறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு கிரக சேர்க்கை இந்த திசை கிரக சேர்க்கை.
இதை நீங்கள் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே வெளிநாட்டில் வேலைவாய்ப்புக்கு உறுதியாக கிடச்சிரும். அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குருவே போய் ஆறாம் இடத்துல இருக்கார். கூட சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, புதன் இருக்குது, எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நிறைய வாட்டி பழைய கடந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணி உங்களுக்கு கிடச்சிருக்காது, பணம் செலவானதான் மிச்சமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் அவாய்ட் பண்ணுங்க. இந்த பன்னெண்டு நாட்கள் ஒரு பொண்ணு பார்க்குறது, ஒரு ஜாதகத்தை ஃபைனலைஸ் பண்ணுறது, அந்த வேலைகளை செய்யாதீங்க. அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வரன் ஒரு தவறான ஒரு வரனை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் மட்டும் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த dhanusu rasi அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க. பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல் இருக்குது. சில பேருக்கு சேர்ந்து வாழணுன்ற எண்ணங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு நாட்கள் நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் இந்த பன்னெண்டு நாட்கள் நான் போய் எங்கள் ஒய்ஃப் வீட்டில் பேசுகிறேன், என் கணவர் வீட்டில் பேசுகிறேன், எங்கள் அப்பா மூலியமாக பேசுகிறேன், எங்கள் சித்தப்பா மூலியம், அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்யாதீங்க. அதனால் பிரச்சனை அதிகமாகுமே தவிர அதுக்கு சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் அதுக்கான முயற்சிகள்லாம் தடை பண்ணி வச்சுருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். சார் எங்கே சார் வீடு வாங்குறது, கடனே ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கலாம். இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறதுக்கு ஒரு முயற்சிகள் பண்ணுங்கள். நினைங்க, பேப்பரில் பாருங்கள், தெரிஞ்ச இடத்துல யாராவது இடம் விற்கிறாங்க, வீடு விற்கிறாங்க, சும்மா போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை வீடு வாங்கணும்னு பேப்பரில் எழுதுங்க, வேறு எதுவும் கூட தேவையில்லை. நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்தில் வீடு வாங்காமல் போக மாட்டீங்க. அதுக்கான யோகங்கள் உண்டு. அதே போல் உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்து இருக்குது, நீங்கள் கேட்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் கேட்டால் சண்டை வந்துடும் பயப்படுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கேட்டிங்கன்னா அந்த சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனையை சொல்லி கேட்கணும். எனக்கு இது மாதிரி கடன் இருக்குது, எனக்கு தொழில் சரியில்லை, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இது மாதிரி ஏதோ உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி உங்களுடைய பூர்வீக சொத்தை கேட்டீங்க. அது அப்பா கிட்ட இருக்கலாம், அம்மா கிட்ட இருக்கலாம், அண்ணன் கிட்ட இருக்கலாம், தம்பி கிட்ட இருக்கலாம். அந்த கஷ்டத்தை சொல்லி கேட்கும்போது அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கடந்த காலகட்டத்தில் உங்களை எல்லாரும் தவிக்க விட்டுருப்பாங்க, உங்களை எல்லாரும் புறந்தள்ளி இருப்பாங்க, உங்களை பற்றி கவலையப்பட்டிருக்க மாட்டாங்க, அவங்களாம் நல்லா இருந்திருப்பாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டால் கூட உதவி பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமான வழிபாடு, தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், சிவ வழிபாடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிகிட்டே வரணும், ரொம்ப முக்கியம். இந்த பன்னெண்டு நாட்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும், கடன் பிரச்சனை, வீடு பிரச்சனை, இடம் பிரச்சனை, அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, அந்த சிவ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி இடம் விற்கலை, வீடு விற்கலை, நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு என்னென்னா, இடம் வாங்கினேன் சார், அந்த இடம் க்ரோத்தே இல்லை, இப்போ கஷ்டம்னு வந்தால் விற்க முடியல, என்னால் என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு பேங்க் லோனில் இந்த டாக்குமெண்ட் தான் வச்சுருக்கேன், நான் வெளில ஒருத்தர்ட்ட கடன் இந்த டாக்குமெண்ட் வச்சு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் லாக் ஆகிருக்கீங்க. இல்லை சொத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை பக்கத்து இடத்துக்காரர் எனக்கு காம்பவுண்ட் போட்டார், பக்கத்து இடத்துக்கார தள்ளி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம், அந்த இடம்லாம் விற்கக்கூடிய நேரம். அதனால் அந்த இடம் விற்கிறதுக்கான முயற்சிகளை இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் செய்யுங்க. பக்கத்தில் யாராவது இடம் வாங்குறவங்க இருக்காங்களா விசாரிங்க, இல்லை பக்கத்து வீட்டில் சொல்லுவீங்க, எதிர் வீட்டில் சொல்லுவீங்க, தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லுங்கள், நான் இடம் விற்க போகிறேன், வீடு விற்க போகிறேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அந்த வீடு விற்று இடம் விற்று உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா நிறைய dhanusu rasi என்பது சொத்து இருந்து ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கீங்க, அதான் பிரச்சனை. எனக்கு எல்லாம் இருக்குது சார், கடைசியில் எனக்கு கையில் எதுவுமே இல்லாமல் இருக்குது, எல்லாம் டாக்குமெண்ட்டாக இருக்குது, பேப்பராக இருக்குதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஆனால் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு. அதேமாதிரி ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு பண்ண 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 உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாமே திரு திருமணமாக, குழந்தை சார்ந்த விஷயங்கள். அதேமாதிரி குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இந்த காலகட்டத்தை ட்ரீட்மெண்ட் எடுங்க. நிறைய dhanusu rasi அன்பர்கள் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதேமாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நிறைய குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தை பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டு நாள் டாக்டர் போய் பாருங்கள், சும்மா செக்கப் பண்ணுங்கள், வேறு எதுவும் பெருசாக தேவையில்லை. அதேமாதிரி இந்த பன்னெண்டு நாட்களில் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் இருக்குது, ஒரு பிபி அதிகமாகுது, சுகர் அதிகமாகுதுன்னா டாக்டரை போய் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பன்னெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் அசௌகரியங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டம், ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் யோக திசைகள் நடக்குது, நல்ல குரு திசை நடக்குது, அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்குது அப்படிங்கும்போது சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க கடந்த காலகட்டத்தில். அதுக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் என்ன தொழில் செய்யலாம், என்ன வேலைக்கு போகலாம், இங்கே இருக்கலாமா, இல்லை இல்லை இருக்காமல் இருக்கணுமா அப்படின்லாம் பார்க்க முடியும். ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ண தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், தசாபத்தி விவரங்களோட வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் இருப்போம், வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கிற விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.